உத்திரமேரூர் வட்டம் ரெட்டமங்கலம் ஊராட்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த முகாம்களில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு அதற்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உத்திரமேரூர் தொகுதி ரெட்டமங்கலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் தோட்டநாவல், ரெட்டமங்கலம், பாலேஸ்வரம், குன்னவாக்கம், வழையூர், கடல்மங்கலம் ஆகிய 6 ஊராட்சிகளுக்குட்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களிடம் 450 மனுக்கள் பெறப்பட்டன. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு உடனடி தீர்வாக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 65 பயனாளிகளுக்கு பணி தரவு ஆணை வழங்கப்பட்டன. பட்டா நகல் மற்றும் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள், மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 55 பயனாளிகளுக்கு பணிக்கான புதிய அட்டைகள், தமிழக முதல்வரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள் வழங்கப்பட்டன. மீதமுள்ள மனுக்கள் மீது துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய விசாரணை செய்து 30 நாட்களுக்குள் தீர்வு காண ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி உத்தரவிட்டார். இந்த சிறப்பு முகாமில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பானுமதி, லோகநாதன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் வசந்தி, ஊராட்சி மன்ற தலைவர் சுஜாதா ஜெயராமன், திமுக ஒன்றிய செயலாளர் குமார் உட்பட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.